வறுத்துடு வறுத்துடு. ஆ ஆ ஆ அப்படிதான். போடு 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 போடு. போடு. வறுத்துடு வறுத்துடு. ரெண்டு பீஸா நாருடா.
ராடு எங்கே கைட்டு.
அட இடஞ்சலா இருக்கிறதெல்லாம் வெட்டி விட்றா.
அட தேன் தெரிக்குதுடா.
என்ன ராட்டு கீழே விழுந்துருவாமடா. புடிடா, ஆட்டுறா, கீழே பிடிச்சி ஆட்டுறா.
குழவியா பொருளா?
ஆ ஆ ஆ அப்படிதான். போடு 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 போடு. பாத்துடா, கீழே தூக்குச்சட்டி தூக்குடா. ஆ அறுத்து விடு, மீதி இருக்கிற தேனைய
இருடா, தூக்கி கத்திட்டுக்கண்டா.
வலிச்சு போடு வலிச்சு போடு. அங்கே போய் புகை அடிக்குதுடா.
ஆமாம், அடிக்கா போகிறான் அவளை போக.
போடு போடு, சூப்பர் சூப்பர்.
ம், போதும் போதும். இதுவா?
இந்த மாதிரி மூடி இருக்குல்ல, அப்போ தான் நிறைய தேன் இருக்கும். ஓட்டை ஓட்டையாக அந்த மாதிரிலாம் ஓட்டை ஓட்டையாக இருந்துச்சுன்னா.
புடிச்சிருச்சு.
இது மாதிரி கிளம்பி.
<laughs>